ஐடியா கல்வி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறதுங்க. இந்த வீடியோவில் நீங்கள் கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன் 12ஆம் வகுப்புக்கான கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனுடைய விடைக்குறிப்புகள், கணினி பயன்பாட்டியல்னு தமிழில் சொல்லுவாங்க, அதனுடைய ஆன்சர் கீ தாங்க பார்க்குறீங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. 11th standard படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு அனுப்புங்க. ஓகேங்களா? ஆன்சர் கீ நிறுத்தி வச்சு பார்த்துங்க. நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.